செய்யக்கூடிய மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே காலையிலிருந்து கூப்பிட்டால் அவர்களிடத்திலே நீங்கள் சென்று அன்பு செலுத்தி அவர்களை சமாதானப்படுத்தி
என்று சொன்னால் ஒரு புதிய திட்டம் எதையாவது கொண்டு வந்திருக்கிறாரா என்று உறுதி விட்டு சொல்ல முடியும் என்று சொன்னால் எதையும் கொண்டு வர முடியும். நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், இந்த மாவட்டத்தில் இந்த நான்காண்டு கால ஆட்சியில் அவர் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் சொல்லுகிறார். பொது மேடையிலே சொல்லுகிறார், அரசு விழாவிலே சொல்லுகிறார். மூன்று நாடுகளுக்கு சென்று கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டிலே நிறைய தொழிற்சாலைகளை இந்த தமிழகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தொழிற்சாலைக்கு அடுத்தபடியாக பல்வேறு தொழிற்சாலைகள் உள்ளடக்கிய ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக ஓசூர். நாம் இதை சொல்ல வேண்டும், இதை மக்களுக்கு புரிகின்ற வகையில் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும்.
சிரஞ்சு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை முன்னூறு கோடி ரூபாய், அது நம்முடைய எடப்பாடியார் இந்த மாதிரி சூழலை உருவாக்கி கொடுத்தது. அதை கொண்டு வந்தது எடப்பாடியார். அதற்கு அருகாமை
மாவட்டத்தில் அவரும் எப்படி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றாரோ, சிங்கப்பூருக்கு சென்றாரோ, துபாய்க்கு சென்றாரோ, அதே போல அந்த நான்காண்டு கால ஆட்சியில் நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் கொண்டு வந்த தொழிற்சாலை தான் இங்கே இருக்கின்ற வேப்பம்பட்டி தொகுதியில் இருக்கின்ற ராஜா.
அந்த தொழிற்சாலையை ஒட்டுமொத்தமாக பணிபுரியக்கூடிய இன்னும் ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளாக ஐம்பதாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் பேர் இங்கே பணி செய்திருக்கிறார். அந்த டெல்டா தொழிற்சாலை இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அது ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் அந்த தொழிற்சாலை இருக்கிறது. அந்த தொழிற்சாலை வாயிலாக வட மாநிலங்களிலே இருக்கின்ற ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை, ஒரு தொழிற்சாலையை கொண்டு வந்திருக்கிறார் திரு ஸ்டாலின் கொண்டு வந்தார். பேசுறார் பேசுற
திரு ஸ்டாலின் அவர்கள் நம்மை பொறுத்தவரையில் நான் இருமாப்போடு இல்லாமல்
அவருடைய தலைவர் சொல்லிவிட்டார்.
எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி நான்கு வெற்றி பெற்றோமோ அதே போல
ஆறு தொகுதிகள் இருக்கிறது. இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில்
தொகுதியிலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கின்ற கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்கள் உறுதியாக ஆறு தொகுதியிலும் வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த இயக்கம் ஒரு வலுவான இயக்கம். முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம். ஓசூர் சட்டமன்ற தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்ற தொகுதி. இரண்டாயிரத்தி பதினாறில் எந்த கட்சியும் கூட்டணி இல்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் தனியாக நின்று
நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் வேட்பாளர் நிறுத்தி வைக்கப்பட்டு பல்லாயிரம் வாக்கள் வித்தியாசத்தில்.
வெற்றி பெறச் செய்த வாக்களித்த மக்களுடைய தொகுதி நம்முடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதி. வெற்றி பெறுவோம் என்ற மன திட்டத்தோடு நாம் பணியாற்றுவோம். நம்மை நாம் யாரும்
அவர்கள் அனுபவம் அடிப்படையில் நாங்கள் வச்சுங்க பக்குவமா மீதி நாலு பேர் ஆரம்பிச்சுக்குவாங்க. அப்படி பக்குவப்படாமல்
இந்த கட்சியின் மீது பற்றும் பாசம் உடையவர்கள், இந்த கட்சிக்காக தியாகம் செய்தவர்கள்.
அவர் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார் என்று சொல்லுவது அவரை அவரையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தவர் அவர்தான். மனசாட்சியோடு அவர் சிந்தித்தால் நாம் தேர்தல் காலத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினோமா என்று அவர் மனசாட்சியோடு பார்த்தால் இந்த கருத்தை அவர் சொல்ல மாட்டார். அவருக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. அந்த தேர்தல் ஜுரம் வந்த காரணத்தினால்தான், தோல்வி பயம் வந்த காரணத்தினால்தான் தன்னை அறியாமலேயே இருநூத்தி இருபதில் வெற்றி பெறுவோம், இருநூத்தி இருபதில் வெற்றி பெறுவோம் என்று அவர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார். அதனால் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இவர்கள் செய்கின்ற தவற்றினை தெளிவாக மக்களிடத்திலே எடுத்துச் சொல்கின்ற காரணத்தினால் பயத்தின் காரணமாக அவதூறு என்று சொல்லுகிறார். அது அல்ல, உண்மையை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர் சொன்ன கருத்தில் ஒன்று ஒரு நல்ல அரசியல்வாதி சொன்ன கருத்தாக இருக்கிறது, மற்றொன்று மிரட்டுகின்ற பாணியில் இருக்கிறது. அவர் ஏற்கனவே அதிமுகவில் பலனடைந்தவர், பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர், ஏன் அமைச்சராக கூட இருந்தவர். அப்படி இருந்த அவர் அதிமுகவை பற்றி நன்கு தெரிந்தவர். அதிமுக என்ற அந்த மாபெரும் இயக்கம் யாரை கண்டும் பயப்படாது, அஞ்சாது, இது போன்ற மிரட்டலுக்கெல்லாம் பணியாது. கொள்கை ரீதியாக நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களோடு பேசுவோம். ஒரு ஜனநாயக அடிப்படையில் எங்களுடைய எங்களுடைய கூட்டணி அமையும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். தவறு. பெரியாரை பற்றி பேசுவதற்கு திரு சீமான் அவர்களுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை.
பெரியாரை பற்றி விமர்சனம் செய்வதற்கே பெரியார் தான் காரணம் என்பதை அவர் மறந்துவிட்டார். எங்களை போன்ற ஒரு சாதாரண நிலையிலே இருந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் இன்று அரசியல் ரீதியாக பல்வேறு பொறுப்புகளுக்கு வந்து இப்பொழுது உங்களிடத்திலே பேசுகின்ற வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கு அவருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஏதோ பேசிக்கொண்டே இருக்கிறார். என் பாட்டன் என்கிறார், என் தாத்தா என்கிறார், எங்கள் பாட்டி என்கிறார். இவர்களெல்லாம் பேசிவிட்டு இந்த சமூகத்தில் சுதந்திரம் அடைந்த பின்பும் கூட ஒரு குறிப்பிட்ட மக்களிடத்தில் தான் இந்த ஆட்சியும் இந்த தமிழகம் இருந்தது. அந்த குறிப்பிட்ட சமூகத்திலிருந்தும் குறிப்பிட்ட மக்களிடத்திலிருந்தும் அவர்களிடத்திலே இருக்கின்ற குறைகளை எடுத்து சொல்லி மூட பழக்க வழக்கங்களில் இருந்த ஏழை எளிய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலையை மாற்றி, உயர்ந்த சாதி சார்ந்த சாதி என்ற நிலையை மாற்றி மனிதர் அனைவரும் சமம் என்பதை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி கரடுமுரடான வார்த்தைகளை சொல்லி மக்களை விழிப்புணர்வை ஏற்படுத்தி செய்தவர் தந்தை பெரியார். அவருடைய மாணவராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த தந்தை பெரியாருடைய கொள்கைகளை சட்டமாக இயற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அரசியல் கட்சி உருவாக்கி தேர்தல் களத்திலே நின்று வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால்தான் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை சட்டமாக இயற்ற முடியும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் மக்களுடைய மனநிலைகளுக்கு ஏற்றவாறு பேரறிஞர் பெரியார் அவர்கள் ஆண்டவன் இல்லை என்று சொன்னார். அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். அதற்கேற்றவாறு கட்சியை ஆரம்பித்து ஆட்சிக்கு வந்தவுடன் பெரியாருடைய கொள்கைகளைத்தான் சட்டமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கினார்கள். இந்த வரலாறு இன்றும் ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் இந்த திராவிட ஆட்சி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் இட்டவர் தந்தை பெரியார். ஏதோ பிதற்றி கொண்டு கூட்டத்தை சேர்த்து கொண்டு கூட்டம் செய்து கைத்தட்டினால் பேசுவது என்பது அவ்வளவு நல்லதல்ல, அது அவருக்கு நல்லதல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போட்டி போடாததுக்கு என்ன காரணம்? ஒரு அராஜகமான தேர்தலை அவர்கள் நடத்துகிறார்கள். வாக்காளர்களை சந்திக்கின்ற பொழுது கூட அந்த வாக்காளர்களை சந்திக்க முடியாத அளவிலே இன்று ஆட்சியில் இருக்கின்றவர்கள் அங்கே தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அராஜகமான முறையில் அதிகார துஷ்வர துஷ்பிரயோகம் செய்து மக்களை பல்வேறு வகையிலே திசை திருப்பி தேர்தலை சந்தித்த காரணத்தினால்தான் இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது என்பதற்காகத்தான் நாங்கள் தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம். அவ்வளவுதான். இதில் அவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள், இவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள் என்பதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த கேள்வியெல்லாம் ஒரு நியாயத்தின் அடிப்படையான கேள்வியாக இல்லை என்பது என்னுடைய கருத்து. எப்பட்ட கருத்துங்க. மொரார்ஜி தேசாய் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார் தெரியுமா? இந்த வரலாற்றை மறந்தவர்கள் இந்த கேள்வி கேட்க மாட்டீர்கள், சரியா? மொரார்ஜி தேசாய் சொல்லிவிட்டேன். அதற்கு மேல் இந்த கோமியத்தை பற்றி விமர்சனம் செய்ய விரும்பவில்லை.